ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தங்கக்குட்டிக்கு வந்து தூக்கம் வரலையாம்மா. அதனால் பேக்கரி கூட்டிகிட்டு போய் எனக்கு காஃபி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறான். நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோங்க காயத்ரி.
நானே
நீ வேண்டாம், நாங்கள் ரெண்டு போயிட்டு வரோம்.
இருங்க நானா.
பாருங்க எப்படி எடுத்து முழுங்குறாங்க லபக்கு லபக்குன்ட்டு. மணி 10 ஆகி போச்சு. நானும் என் குட்டி தங்கம் போயிட்டு பேக்கரிக்கு போயிட்டு காஃபி சாப்பிட்டு வரேன். சாமி காஃபி சாப்பிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். இந்த வாத்து அன்பு தொல்லை தாங்க முடியலைங்க. இந்த வாத்துக்கு காலை பிடிச்சி கடி கடின்னு கடிக்கிறான். ஆனால் வலிக்கல, அன்பாக கடிக்கிறான். அது ஒரு இதாக இருக்குது. சீக்கிரம் வரலைன்னா நாங்கள் கிளம்பிடுவோம், அவ்வளோதான். பாருங்க எப்படி எடுத்து லபக்கு லபக்குன்னு முழுங்குறவா இருக்குது. அதை கிளம்பியாச்சு. ஆ கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. ஆமாம் சலக்குட்டி பாகுபலி சிரிப்பு வருது பாருங்க. பாகுபலி எப்படி சிரிக்கிறான் பாருங்க. மிமிக்ரி பண்ணால் சிரிக்கிறாங்க. மிமிக்ரி கொஞ்சம் நல்லா வரும், அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். யாராருக்கெல்லாம் மிமிக்ரி நான் பண்ணுறது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் டீ காஃபி சாப்பிட கிளம்பிட்டோம். முடிஞ்ச வீடியோ எடுத்து போடுறோம்.